ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி வந்து சாமி கும்பிட்ருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு இந்த எல்லோ பிள்ளையார் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ பார்த்ததுமே வாங்கிட்டேன். ஸோ பிள்ளையாருக்கு வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணிவிட்டு நம்ம சாமியை கும்பிட்டுலாம்.
ஆனை முகத்தினை ஐந்து கரத்தினை
என்னோடய பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்துட்டாங்க. சாமியை கும்பிட்டு உக்கி போட சொன்னதுமே நல்லா உக்கி போட்டு சாமியை கும்பிட்டாங்க. என் சிறுசுக்கு ரொம்ப பக்தி முத்தி போச்சு. அப்படியே சாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாருக்கும் வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஆனை முகத்தினை ஐந்து கரத்தினை தாங்கும் கணபதி சரணம். பானை வயிற்றினை பாச கரத்தினை காட்டும் கணபதி சரணம்.
ஞான கணபதி வீர கணபதி காக்கும் கணபதி.